அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, ஒவ்வொரு முஸ்லீமும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாள் தான் இந்த பெருநாளுடைய நாள். இந்த தினத்தில் தான் ஒரு முஸ்லீம் எண்ணிலடங்காத அளவிற்கு அவன் சந்தோஷப்பட்டு விடுகின்றான். அன்பானவர்களே, ஏனென்று சொன்னால் இந்த ரமதானுடைய மாதத்தில் நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு, நம்முடைய அமல்கள் எல்லாம் இரட்டிப்பாக்கப்பட்டு, சந்தோஷமாக நாம் கடைசியாக அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு தினம்தான் பெருநாளுடைய தினம். இந்த தினத்தில் நாம் எந்த விதமான ஹராமான காரியங்களோ அல்லது ஷைத்தானுடைய வழியில் நடந்தோ அல்லாஹ்வை மறந்தோ நாம் இருந்துவிடக் கூடாது. மாறாக அல்லாஹ்வை துதித்தவர்களாக, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த், அல்லாஹு அக்பர் கபீரா என்று அல்லாஹ்வை முழுமையாக புகழ்ந்தவர்களாக, துதித்தவர்களாக இந்த பெருநாளுடைய தினத்தில் நாம் இருக்க வேண்டும். அன்பானவர்களே, இந்த ரமதானுடைய மாதத்தில் நாம் நேடி எடுத்த தக்வாவை நம்மோடு நாம் மரணிக்கக்கூடியவரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி தருவானாக. இன்னும் நம்முடைய குடும்பத்தோடு சேர்ந்தோம், பரிசுகளை அன்பளிப்புகளை பரிமாறிக்கொண்டோம் நாம் இந்த பெருநாளுடைய தினத்தை சந்தோஷமாக கொண்டாடுவோம். தாருல் அர்கமின் சார்பாக எல்லோருக்கும் பெருநாளுடைய நல்வாழ்த்துக்கள். தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும்.